மாட்டுக்கு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருக்குதுங்க. இன்றைக்கி தண்ணி வந்தங்காட்டி காலையிலேயே செடிகளுக்கெல்லாம் இங்கே எதுக்கு நான் பீக்கிங் செடி வச்சுருக்கிறேன்னா, அப்படியே இந்த மரத்து மேலே போயிடுச்சுன்னா அப்படியே இந்த பாதாம் மரத்து மேலே அளவான ஒரு ஹைட்டாக தானே இருக்குது, காய் பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்குன்னுக்காக இந்த மரத்தில் லைட்டாக எடுத்து விட்டேன். அது அப்படியே மேலே அப்படியே அது சுற்றி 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 போகுது. பக்கத்துலேயே கத்திரிக்காய் நாற்று அங்கே போட்டிருக்கேன். இங்கே தக்காளி விதை விட்டுருக்கேன். தக்காளி விதை விட்டுருக்குறேன். ஏனுங்கன்னா தக்காளி விதை வந்து ஒரு சீசனுக்கு தக்காளி பழம் ரேட் ஏறுது, அப்புறம் திரும்பி இறங்குது. அதனால நம்மளுக்கு சரி நம்ம வீட்டிலேயே ரெண்டு செடி வச்சு விட்டு ரெண்டு உப்பு வச்சு விட்டோம்னா நல்லா தழைஞ்சிக்கும்ல, அதனால வச்சு விட்ருக்குறேங்க. நமக்கு ரசத்துக்கான தேவைப்படும் அப்படின்னுக்காக கொத்தமல்லி கொஞ்சம் சமையலுக்கு வச்சுக்கிற கொத்தமல்லி கொண்டு வந்து போட்டு விட்டேங்க. அது நல்லபடியாக முளைச்சிருச்சு பாதி. அது கோழிகளை கல் எடுத்து போட்டு விட்ருக்குதுங்க பறிச்சு. இப்போ நான் இதை வச்சு மூடி வச்சுட்டு போயிடணுங்க, இல்லைங்கன்னா அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுங்க கோழிகள்லாம் வந்து மேலே கொத்தி வச்சு. இது ஸ்டார் பூங்க, மல்லிகை கொடி தான், ஆனால் ஸ்டார் கலர் பெருசாக அடுக்கு மல்லியாட்டம் பூக்குங்க. இங்கே வச்சிருக்கிறது பதிகம். இங்கே வெந்தயக்கீரை போட்டு விட்டால் வெந்தயக்கீரை எப்படி கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு, இன்னும் வெந்தயக்கீரை மேலேயே வர மாட்டேங்குது, அப்படியே இருக்குங்க. என்ன பிரச்சனை என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல, பழுப்பும் வந்துடுச்சு. நீ வேஸ்ட்டு தானுங்க நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, இந்த செவ்வாழைக்கு உசுறு இருக்குங்கண்ணா, ஆனால் தழைய மாட்டேங்குது, மேலே வர மாட்டேங்குது. இப்படி பாவக்காய் நாற்று வச்சு விட்ருக்குறேனுங்க, பாவக்காய் செடி நாற்று. நம்மளுக்கு அவரைக்காய் நாற்று இருக்குது இங்கே ஏற்கனவே. இது கத்திரிக்காய் சிறுசாக இருந்துச்சுங்க, தண்ணி ஓரங்காட்டி நல்லா பெருசாகிடுச்சு. பக்கத்துலேயே இங்கே மிளகா நாற்றெல்லாம் இங்கே நிறைய போட்டுட்டோங்க. கருவேப்பிலை செடிங்க அளவாக ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா கீழேருந்து நல்லா தழையுதுங்க. இது சங்குப்பூ ஒத்த சங்கு தான் வச்சுருக்கிறேன். ரெட்டை சங்கு பூ ஒயிட் கலர் சங்கு இருக்குதுங்க, வெள்ளை கலரு. ஆனால் அது என்ன தலையில் இது காக்கடைங்க, ஒரு காக்கடை, ஒரு அடுக்கு காக்கடைங்க இந்த மல்லி. பாருங்க ரெண்டு பச்சை மிளகா வச்சு விட்ருக்குறேனுங்க. நாற்று மட்டும் போட்டு விட்டேன், அது நல்லா தழைஞ்சிச்சு. ஆனால் இது என்ன செடின்னு தெரியல, கீரை செடியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கீரையாக இருக்கும்னு மிளகாயா இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல மிளகாய் புதைச்சி வச்ச யாபகம் நல்லா இருக்குதுங்க எனக்கு. கீரை செடியும் போட்டு விட்டேன், ஆனால் கீரை செடி முளைக்கல. நம்ம 4 மிளகா செடி இருந்தால் போதும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அப்படியே கொண்டு வந்து போட்டு விட்டுட்டேன். இதே எப்படி சாமியில பூ பூக்கறதுக்காக அப்பப்போ தழைஞ்சிக்குது. கத்திரிக்காய் செடி இங்கே பாருங்க எப்படின்னு. நான் இது வேண்டான்னு தான் போட்டு விட்டேனுங்க. இது எங்கள் செடியில் அந்த செடியில் பிடுங்கி இங்கே போட்டு விட்டேன். அது போட்டு விட்டதுக்கு போட்டு கூட விட தூக்கி தான் வீசினேன். தூக்கி வீசினங்காட்டி அது அப்படியே நல்லா குப்புன்னு தழைஞ்சிருச்சுங்கண்ணே.
அப்படியே ஒரு நாற்று இல்லாமல் தழைஞ்சிருச்சு. இவர் தேக்கி முல்லைச்செடி இருந்துச்சுங்க, டச் பண்ணக்கூடாது. ஆனால் இருந்தாலும் இங்கே முல்லைச்செடி இருந்துச்சு. அதை அப்படியே எங்கள் அக்கா பதியம் போட்டு விட்ருச்சு வளைச்சி. ஒரே குச்சியத்தான் போச்சுங்கன்னா எங்காச்சும் கோழி இது முறிச்சிரும் அப்படின்னு பதியம் போட்டு விட்ருக்குது. துளசி நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாலேயும் வச்சுருப்போம், இங்கேயும் வச்சுருப்போம். அந்த செவ்வாழைக்கன்று தலையிலின்னு இந்த செவ்வாழைக்கன்று வச்சு விட்டேன். இதுவும் தலைய மாட்டேங்குதுங்க. இந்த கத்திரிக்கோல் இதெல்லாம் எதுக்கு சருகாட்டிருக்குதுன்னு இதெல்லாம் வெட்டி விட்டுட்டேன். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எங்காச்சும் குருத்து வருமா குருத்து வருமான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். குருத்தே வரவே மாட்டேங்குதுங்க. அன்னாட வந்து வந்து பார்க்கறது. இங்கேயும் வேற ஒன்றும் வைக்கலிங்க. நான் கொத்தமல்லி தான் வச்சுருக்கிறேன். மண்டபத்தை கல்யாண மண்டபத்தில் டெக்கரேஷன் பூ இருக்கும் பார்த்தீங்களா, செவந்தி, அந்த டெக்கரேஷன் பூ எல்லாம் தூக்கி வீசியிருந்தாங்க வெளியே. அதனால நாற்று பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. ஆனால் வேறு இல்லை, குச்சி மட்டும்தான் வச்சு விட்டேன். ஆனால் இருந்தாலும் அது அப்படியே உசுறு பிடிச்சி அப்படியே நிற்கிது. ஆனால் தழைய மாட்டேங்குது. ஆனால் அது வருமா வராம போகுமான்னு கூட எனக்கு தெரியல. வச்சு விட்ருக்குறேங்க. இவ்வளோ தேக்கி வெண்டைங்காய் வச்சு விட்ருக்குறேன். வெண்டைங்காய் நாற்று நிறைய வச்சு விட்டேன். இந்த சாக்கு கொண்டு வந்து இங்கே ஓட்டு வச்சுருக்காங்க குட்டித்தாங்க. நிறைய வச்சு விட்டா நிறைய முளைக்குதுங்க பாருங்க. அப்படியே உசுறு இருக்குது பாருங்க செவந்திக்கு. ஆனால் இருந்தாலும் ஆனால் பூ பூக்குதுங்க அப்பப்போ. அந்த இதில் இருக்கிறத மட்டும் விரியுது, ஆனால் பூவெல்லாம் பூக்குறதில்ல. இங்கே வெண்டைங்காய் விதை ஒன்று முளைச்சிருக்குது. அப்புறம் முல்லை செடி, சாதாரண முல்லை செடிங்க. இங்கே கொண்டு வந்து ஒரு கொடியாட்டம் முறித்து வச்சிருக்கிறேன். உனக்கு தலையுமோ தலையாம போகுமோ தெரியல. இங்கேயும் இங்கே வெத்தலை கொடி, இங்கே சம்பங்கி, அப்புறம் இங்கே செவந்தி நாற்று பிடுங்கிட்டு போய் பிரித்து எங்காச்சும் நட்டோணுங்க. இங்கே கடலக்காய் செடியும் வச்சு விட்ருக்குது. கனகாமரம் பாருங்க, காக்கடை. அதான் காக்கடைன்னா இந்த அடுக்கு மல்லி காக்கடைங்க. அதனால தான் இங்கே இந்த செடி இங்கே களை வர தண்ணி ஊற்றுங்காட்டி செடி காயிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த செடி பிடுங்கிட்டு போய் அக்கட்டு நட்டணும். இது ஒரு உருளைக்கிழங்கு செடிங்க. இது மஞ்சள் கிழங்குங்க. மஞ்சள் கிழங்கு சாமி கும்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்தோம். அது வாங்கி விட்டு போட்டு விட்டு நல்லா முளைச்சிக்கிச்சு. இது முல்லை செடிங்க. எப்பவும் போல் இங்கே இருக்கிறது நான் ஒன்று விழுது முடிச்சுட்டு போய் தான் அங்கே வச்சு விட்ருக்குறேன். ஆனால் இது தலையவே மாட்டேங்குது. இத்தனூண்டு செடியில் எல்லாத்து வீட்லேயும் நல்லா பூ எடுக்குது. ஆனால் நம்ம வீட்டில் வச்சு விட்ருக்கு, ஆனால் பூ எடுக்க மாட்டேங்குது. புதினா வச்சு விட்ருக்குறாங்க. அப்புறம் மாங்காய் கொட்டை நான் தான் வச்சு விட்டேங்க. மாங்காய் கொட்டை மாங்காய் சாப்பிட்டு கொண்டு வச்சு விட்டேன், வந்துருச்சுங்க. இது அடுக்கு மல்லிங்க. இது நாட்டு மல்லி, அடுக்கு மல்லி இல்லைங்க, இது நாட்டு மல்லி. அப்புறம் இங்கே ஒரு வாழைக்கன்று வச்சு விட்ருக்குறேன். இது நல்லா தழைஞ்சிருச்சு. வீட்டுக்கு பின்னாலே முன்ன வச்சு விட்டு இது நல்லா விழுது தாண்டி நல்லா தழைஞ்சிருச்சு. கோழி பறிக்கிறங்காட்டி அப்படி இருக்குதுங்க. இங்கே அவரைக்காய் செடி.
நல்லா பூ பூத்து நல்லா தான் இருக்குங்க. ஆனால் இது நொச்சி செடிங்க. இது எப்பவுமே நல்லா ஒரு படல் கட்டுறதுக்கு நல்லா ஒரு மரப்பாக பாருங்க, லைன் முட்டு இருக்குது. இது பப்பாளி நிறையா மருத்துவ குணம் இருக்குதுங்களாம்மா. இது ஏதோ கால் வலி வந்தால் இது தண்ணியில் நல்லா காய வச்சு அந்த தண்ணி எடுத்து இந்த பப்பாளி தலையை தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அப்புறமா எடுத்து காலில் கட்டிட்டோம்னா கால் வலி சரியாக போயிடணும்னு ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். பெரிய மரமானதுக்கப்புறம் தான் பிஞ்சு எடுக்குது. ஏன்னா இங்கே தண்ணி ஊற்றுனுங்களா, இப்போ தான் ஊற்றுறேன் இந்த செடிக்கு. பூவே பூக்க மாட்டேங்குதுன்னு இன்னைக்கு உருகி விட்ருக்குறேன். உருகி விட்டு அதனால எல்லாம் தலையுதுங்க. அதிகமாக பாருங்கள், இது மாதிரி பூ தான் அதிகமாகலாம் பூக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு தான் பூ பூக்குது. என்ன பண்ணுறது? சீதா மரம் எங்கே பார்த்தாலும் சீத்தாக்காய் தான். நம்ம வீட்டில் நிறையா இருக்குது. நிறைய இருக்கிறங்காட்டி சாப்பிட கூட முடியறது கிடையாது. சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இருக்கிறது கிடையாது. விழுது விரிகிற பக்கமெல்லாம் சீத்தா மரம் தான். பூரா பழங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. சீத்தாப்பழம் இது பூரா சீத்தாப்பழம் தானுங்க. இது பூரா சீத்தா மரம் தான். இதுவும் பெரிய மரங்க தான் இது. பாருங்க, அங்கே ஒரு வாழைக்கன்று வச்சு விட்ருக்குறேன். அப்புறம் கத்திரி செடி காஞ்சிருச்சு, அதனால் வெட்டி விட்டுட்டு சின்ன செடியெல்லாம் இருக்குங்க. சின்ன செடி வச்சு விட்ருக்குறேன். அப்புறம் பூரா மலம் இல்லை. இது கலர் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் ஏன்னா வச்சு விட்ருக்குறேன். அப்புறம் சுண்டக்காய் செடியும் இருக்குங்க. சுண்டக்காய் செடி ஏன்னா அங்கே கோழி அடைச்சி வச்சுக்க டப்பா அங்கே இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே சுண்டக்காய், அப்புறம் கண்டங்கத்திரிக்காய், புளிக்குழம்பு கத்திரிக்காய்ங்க. அதான் ஷூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதான் புளிக்குழம்பு கத்திரிக்காய்ங்க. காய்ச்சிருக்குது பாருங்க. ஆனால் முழு முள்ளாக தான் இருக்குங்க. ஆனால் புளிக்குழம்பு கத்திரிக்காய். இதாங்க நம்ம வீட்டோட பழங்கள், நம்ம செடிகள் எல்லாம் வச்சு விட்டுருக்குது.